காஷ்மீரில் பஹல்காம் படுகொலையை நிகழ்த்தி நாட்டையே அச்சுறுத்தியுள்ளது டிஆர்எஃப் பயங்கரவாத அமைப்பு. தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் எனப்படும் பயங்கரவாத அமைப்பு எப்படி உருவானது? எதற்காக சுற்றுலா பயணிகளை கொன்று குவித்தது? அந்த பயங்கரவாத அமைப்பின் நோக்கம் என்ன? காஷ்மீரின் சுற்றுலா தலங்களில் ஒன்றான பஹல்காம் பகுதியில் உள்ள புல்வெளியில் குடும்பங்கள் பொழுதை கழித்த தருணத்தில் நிகழ்ந்தது அந்த கொடூர சம்பவம். இராணுவ உடையில் வந்த பயங்கரவாதிகள் ஆண்களை மட்டும் குறிவைத்து துப்பாக்கியால் சுட்டுத் தள்ளினர். கணவரை சுட்டுவிட்டு பிரதமர் மோடியிடம் கூறுங்கள் என பயங்கரவாதி ஒருவன் கூறியதாக தப்பி வந்த பெண் அச்சம் கலந்து தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டையே அச்சுறுத்தியுள்ள இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு டிஆர்எஃப் எனப்படும் தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. டிஆர்எஃப் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்திய ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரில் எண்பத்தைந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்க்கும் மேற்பட்டவர்களுக்கு இருப்பிடச் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் போல் வரும் வெளியூர்வாசிகள் இருப்பிடச் சான்றிதழ்களை பெற்று நிலத்தின் உரிமையாளர்கள் போல் செயல்படுவதாகவும் டிஆர்எஃப் பயங்கரவாத அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. சட்டவிரோதமாக குடியேற முயற்சிப்பவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்றும் அந்த அமைப்பு எச்சரித்துள்ளது. You Lashkar Taiba அமைப்பின் முக்கிய தளபதி சைஃபுல்லா கசூரி என்ற காலித் இந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர்களில் ஒருவராக இருக்கலாம் என உளவுத்துறை சந்தேகித்துள்ளது. பாகிஸ்தானில் உள்ள லஷ்கர் அமைப்பின் இரண்டு முக்கிய தலைவர்களின் பங்கும் இருப்பதாக கருதப்படுகிறது. பாகிஸ்தான் உளவுத்துறையான ஐஎஸ்ஐ இந்த அமைப்பிற்கு ஆதரவு அளிப்பதாகவும் கூறப்படுகிறது. காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நீக்கப்பட்ட பிறகே இந்த டிஆர்எஃப் பயங்கரவாத அமைப்பு உருவாகியுள்ளது. இருபது பத்தொன்பதில் நிறுவப்பட்ட டிஆர்எஃப் இளைஞர்களை பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபடுத்த ஆன்லைனில் ஆட்சேர்ப்பு வேலையை செய்ததாகவும், பயங்கரவாதிகள் ஊடுருவ உதவுதல் மற்றும் பாகிஸ்தானிலிருந்து ஜம்மு காஷ்மீருக்கு ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருள் கடத்தலை ஒருங்கிணைத்தல் போன்ற செயல்களில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது.